தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம். உட்கரு என்னும் தலைப்பில் பாடு என முடிந்த நேற்றைய பதிவின் தொடர்ச்சியாக நாள் 7. இன்றைய பதிவின் தலைப்பு கோடிட்டு காட்ட கற்கும் அறிவியல் தெளிவு. பாடுபடும் சீவன் பரம்பரை வேரறுக்க ஓடுமிடம் ஒன்றும் இருக்க வாய்ப்பில் வேதியியல் கோடு விளக்கும் படிப்பு. மனிதர்கள் இறத்தலை பற்றி எண்ணும்போது இறைவனை பற்றி பெரும்பாலும் எண்ணுதல் இயல்பு. அறிவார்ந்த உயர்கல்வி நிலையில் இருக்கும் சமுதாயத்தார் புரிதலால் கோடிட்டு காட்டி படிக்கும் எழுத்தோ எண்ணோ இல்லா படிப்பு தரும் வேதியியல் போன்றோர் அறிவுடன் பார்த்தால் உயிர் மடிந்து மற்றொன்றாய் மாறுதலோ அல்லது அவதரித்தலோ உண்டு என்றும் இல்லை என்றும் புரிய விளக்குவது எளிதேயாகும். பாடுபடும் சீவன் பரம்பரை வேரறுக்க ஓடுமிடம் ஒன்றும் இருக்க வாய்ப்பில் வேதியியல் கோடு விளக்கும் படிப்பு. நன்றி.